என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் பலித்துவிட்டது. என் பிள்ளையே, இன்று இந்த பௌர்ணமி நாளில் நிச்சயமாக இரவு பத்து மணிக்குள் உன் தாயானவள் உன் கண்களில் பட்டு விடுவேன். அப்படி நான் பட்டு விட்டேன் என்றால் இந்த அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை மட்டும் நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய நிலைவாசலில் செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இதை மட்டும் நீ செய்தால் போதுமா? உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நடந்து விடுமா என்பது போன்ற சந்தேகம் உனக்கு இருக்குமானால் நிச்சயமாக என் பிள்ளை, இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்பதனால் உனக்கு எந்த பலனும் இருக்காது. சில விஷயங்கள் தெய்வம் உனக்கு வந்து சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உள்ளர்த்தம் என்னவென்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். தேவையில்லாமல் நம் செவிகளுக்கு ஏதேனும் செய்தி வந்து சேர்ந்து விடுமா? எல்லாமே கடவுளினுடைய ஆசீர்வாதங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னால் இருக்கின்ற நன்மையை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படித்தான் இன்று இந்த நாள் பௌர்ணமி நாள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்த வேண்டுதல் ஒன்று நிறைவேறப் போகின்றது. பல நாட்களாக காத்திருந்த காத்திருப்பிற்கு பலனாக அது உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, ஒவ்வொரு சிறிய சிறிய விஷயங்களும் சேர்ந்துதான் உன்னுடைய வேண்டுதலை ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் கொடுக்கும். அதுபோலத்தான் அம்மா சொல்கின்ற இந்த விஷயமும். என் பிள்ளையே, பௌர்ணமி நாளில் செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் கோடான கோடி. இன்று நீ உன் குலதெய்வத்தை வழிபட வேண்டும். என் பிள்ளையே, இன்று உன் குலதெய்வ கோவிலுக்கு நீ செல்வதாக இருக்கும் பட்சத்தில் சர்க்கரை, அதாவது மண்ட வெல்லத்தை வாங்கி உன் இல்லத்தில் வைத்துவிட்டு உன் இல்லத்திலிருந்து அதனை எடுத்துக்கொண்டு உன் குலதெய்வ கோவிலுக்கு கொடுத்துவிடு. நிச்சயமாக என் தங்கமே, இப்படி நீ தொடர்ந்து செய்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுபோல நீ குங்குமமும் வாங்கி கொண்டு கொடுக்கலாம். குங்குமம் தொடர்ந்து பதினோரு வாரம் உன் குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற Amman கோவிலுக்கோ நீ வாங்கி கொடுப்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையில் பல நல்ல பலன்களை கொடுக்கும்.
குலதெய்வத்தினுடைய பார்வை உன் மீது திரும்பிவிடும். அவர்களின் பார்வை ஏற்கனவே உன் மீதுதான் இருக்கிறது என்றாலும் சில நேரங்களில் நீ உன்னை அறியாமல் செய்கின்ற சில தவறுகளினாலும் அவர்களுக்கு அது ஏற்புடையாமல் இருப்பதனாலும் உன் பக்கம் இருந்து அவர்கள் திரும்புவதற்கு சில வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, இது போன்று செய்து நானும் உன் குழந்தை உன்னை தேடி வருகின்றேன், நான் உன் மீது அன்பு கொண்டிருக்கின்றேன், எனக்கு இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ தீர்த்து கொடுப்பாய் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. இருந்தாலும் உன்னை தேடி வருவதில் எனக்கு மனதிற்கு நிம்மதி என்று சொல்லி நீ அதனை செய்ய வேண்டும். என் தங்கமே, பௌர்ணமியினுடைய விடியலில் உனக்கு அம்மா இது போன்ற செய்தியை கொண்டு வருவேன் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். நிச்சயமாக அம்மா வாக்கு தருவாள் என்று தெரியும். ஆனால் எதையாவது செய்யச் சொல்வாள் என்று நீ எதிர்பார்க்க மாட்டாய். அப்படி உன்னிடத்தில் ஒரு நாளும் அம்மா அதை செய்துவிடு இதை செய்துவிடு என்று வற்புறுத்தியதும் கிடையாது. உன்னை தேவையில்லாமல் மனதளவில் காயப்படுத்தியதும் கிடையாது. இது மிகவும் எளிமையான ஒரு விஷயம். இதை செய்யச் சொல்வதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, எவ்வளவுதான் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சில நேரங்களில் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று சிலர் சொல்லும் பொழுது அதை செய்ய முடியாத சூழ்நிலைதான் வாழ்க்கையில் இருக்கின்றது. நம்முடைய தேவைக்கே ஏற்ப பணம் தன் கையில் இல்லாத பொழுது மற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்குகின்ற திறமையோ சக்தியோ நம்மிடத்தில் இல்லையே, இந்த பணம் நம் கையில் இல்லையே என்று என் பிள்ளை எண்ணி வேதனைப்படுகின்றாய். மற்றவர்கள் எல்லாம் கோயிலுக்கு அன்னதானங்கள் தர்மங்கள் செய்யும் பொழுதெல்லாம் என் பிள்ளை மனம் உடைந்து நின்று கொண்டிருப்பாய். நம்மால் யாருக்கும் எந்த உணவும் வழங்க முடியவில்லையே என்று எண்ணி மனம் வருந்தி நிற்பாயல்லவா? அதற்குத்தான் அம்மா இன்று உனக்கு இந்த செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தின் வாசலில் பல உயிர்களுக்கு நீ அன்னதானம் வழங்கப் போகின்றாய். கோடான கோடி செலவில் நீ அன்னதானம் வழங்கப் போகின்றாய். என் பிள்ளையே, நீ வாங்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் மண்ட வெல்லம். இதை மட்டும் வாங்கிக்கொள். உனக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் பச்சரிசியை கொஞ்சம் ஊற வைத்துக்கொள்.
பச்சரிசியை ஊற வைத்து அதை நன்றாக இடித்து அதனுள் இந்த மண்ட வெல்லத்தையும் சேர்த்து இடித்து உருண்டையாக பிடித்து உன் இல்லத்தின் வாசலில் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் வெறும் மண்ட வெல்லத்தை மட்டும் உன் இல்லத்தின் வாசலில் நீ வைத்து விடு. அதாவது வெளிப்புற வாசல். நீ அப்படி வைக்கும் பொழுது இன்று இரவு எத்தனை எத்தனையோ உயிரினங்கள், வெளியில் இருக்கின்ற கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் என்று அத்தனை உயிர்களுக்கும் நீ உணவிடுகின்றாய். கோடான கோடி உயிர்களுக்கு என் பிள்ளை இன்று தானம் வழங்குகின்றாய். இன்று நீ வழங்குகின்ற இந்த அன்னதானத்தினால் இன் நிச்சயமாக அத்தனை உயிர்களினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைத்துவிடும். நமக்கு இன்று உணவளித்தவர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும், இவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் சேர்ந்து உனக்கு மனதார ஆசிகளை வழங்கி விடுவார்கள். என் பிள்ளையே, மனித மனதில் கூட கள்ளம் கபடம் இருக்கும். ஆனால் இவர்கள் மனதில் கள்ளம் கபடம் இல்லாமல் உனக்கு அன்பினை அள்ளி கொடுப்பார்கள். இதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் கண்ணால் காண முடியாவிட்டாலும் அடுத்த நாள் விடியலில் நிச்சயமாக என் பிள்ளையால் உணர முடியும். ஏனென்றால் என் குழந்தைக்கு தன்னை சுற்றி நடக்கின்ற சில நல்ல நிகழ்வுகளை வைத்தே புரிந்து கொள்ளலாம். நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது, நமக்கு தேவையான விஷயம் ஏதோ ஒன்று நம் வாழ்க்கையில் நம் அருகில் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை. அன்னதானம் செய்வதும் வயிற்றை நிரப்புவதும் எத்தனை பெரிய புண்ணியம் தெரியுமா? பசியோடு இருப்பவனுக்கு உணவு கொடுப்பதை விட மிக பெரிய காரியம் என்ற ஒன்று வேறெதுவும் இந்த உலகத்தில் கிடையாது. என் பிள்ளையே, இதை செய்தாலே நீ தெய்வத்திற்கு மிகவும் நெருக்கமான குழந்தையாக மாறிவிடுவாய். எவ்வளவு அன்னதானம் வழங்கினோம் என்பது முக்கியம் கிடையாது. எத்தனை உயிர்கள் அதில் பலன் பெற்று உன்னை ஆசீர்வதித்தார்கள் என்பதுதான் முக்கியம். சிலர் அன்னதானம் செய்வார்கள், எப்படி தெரியுமா? கோவிலுக்கு அன்னதானம் செய்வதாக சொல்லிவிட்டு பாதி உணவை அவர்கள் அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்கள் சொந்த பந்தங்களுக்கும் எடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். மீதம் இருப்பதைத்தான் அங்கே அன்னதானமாக வழங்குவார்கள். யாருக்கும் முழுமையாக வயிறும் நிறைந்து விடாது. மீதி நிறைய பேர் உணவில்லாமல் திரும்பிச் செல்வார்கள். இதற்கு பெயரெல்லாம் அன்னதானம் கிடையாது. தானம் என்பது நாம் எவ்வளவு கொடுத்தாலும் மனநிறைவோடு கொடுக்க வேண்டும்.
தனக்கு இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு வழங்கிவிட வேண்டும். என் தங்கமே, இதுபோன்று உன் வாழ்க்கையில் நீ செய்யும் பொழுது உன்னிடத்தில் பணம் இல்லை, வசதி இல்லை என்று வேதனைப்படாமல் அம்மா சொல்கின்ற இந்த எளிய முறையில் இன்று இரவு பௌர்ணமி இரவு உன் இல்லத்தின் வாசலில் இதை மட்டும் வைத்துவிட்டு உறங்கச் செல். நிச்சயமாக நாளைய விடியலில் அது அந்த இடத்தில் இருக்காது. அப்படி இல்லை என்றாலும் பாதி அரிக்கப்பட்டு பூச்சிகளால் உண்ணப்பட்டு சிதைக்கப்பட்டு தான் இருக்கும். நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்பதனை அது உணர்த்தும். என் பிள்ளையே, சாதாரணமாக இந்த விஷயங்கள் எல்லாம் யாருக்கும் எளிதில் தெரிந்து விடாது, யார் கண்களுக்கும் பட்டு விடாது. உனக்கு பட்டிருக்கிறது என்பது நீ செய்த புண்ணியத்தின் பலன் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.